Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான டிப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணாத பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆனால் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம ஒவ்வொரு டிப்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, அடிக்கிற வெயிலில் மனுஷனே ரொம்ப காஞ்சி போகிறோம், பழம் காயாதங்களே. ஆமாங்க, வாழைந்து டேபிள் மேலே வச்சதுனால பழம் வந்து மாதுளம் பழம் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சி. ஸ்கின்னு கட் பண்ணும்போது கத்தி நம்ம எங்கள் கையை கட் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சி. அதனால இது மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்கிற பழத்தை நம்ம சாஃப்டாக எப்படி கட் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது மாதிரி பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பழம் முழுகிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பழம் ஒரு ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷமோ இல்லை கால் மணி நேரமோ விட்டிங்கன்னா நல்லா ஊறி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்கின் கட் பண்ணுறது ரொம்ப ஹார்டாக இருக்காது. பார்த்து கட் பண்ணும்போது நம்ம ஈஸியாக எப்பவும் போல் கட் பண்ணலாம். கையை நம்ம எதுவும் வந்து கட் பண்ணிக்க மாட்டோம். ஈஸியான முறையில் சீக்கிரமாக நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். கண்டிப்பாக டைம் ட்ரிப்பு உங்களுக்கு ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்து ஒரு விஷயம் பார்க்கலாம், என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு. என்னென்னா, அதேமாதிரி வெயிலில் இதுவும் நல்லா காஞ்சி போயிடுச்சு. சரி, சாத்துக்குடி எப்படி கட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யூடியூப்பில் வந்து வீடியோ பார்க்கலான்னு பார்த்தா, சரி அவங்க சொன்ன மெத்தட் நாங்களும் மேலே வந்து கட் பண்ணோம். அப்புறமா தான் தெரிஞ்சுது அவங்க எங்களை ஏமாற்றிருந்த வீடியோ போட்டிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது. அதை சொன்ன மாதிரி நாங்களும் என்ன பண்ணோம், அந்த ட்ரை ஆகிடுச்சு இல்லையா சாத்துக்குடி, மேலே வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் சுற்றி ஒரு லேயர் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அவங்க என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரி நாங்களும் செஞ்சோம். ஆனால் தயவு செஞ்சு யாரும் இது மாதிரி பார்த்து செய்யாதீங்க. பழம் வந்து முழுசாக சாப்பிட்ணும். இது மாதிரி நம்ம வந்து இது பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ஜூஸ் எல்லாம் வெளியில் போயிடுது, வேஸ்ட்டாக போயிடுது. சரி, அதே மெத்தட் நானும் பார்க்கலாம் வாங்க. இப்போ அவங்க வந்து கட் பண்ண மாதிரி நாங்களும் ஸ்பூன் வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லாவே வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வீடியோ இன்னும் நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுது, அவங்க வந்து முழுசாக ஒரு பழத்தை உரித்து உள்ளே வச்சு அப்படியே எடுத்தது. நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க சொல்கிற மெத்தட்லேயே ஃபாலோ பண்ணி எடுத்தப்போ எங்களுக்கு இப்படி தான் ரிசல்ட் கிடச்சிது பாருங்கள். அந்த பழம் ஜூஸ் எல்லாம் நம்மளுக்கு அந்த பிளேட்லேயே போயிடுச்சு. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஒரு பழத்தோட வந்து பலன் வந்து நம்ம முழுசாக நம்ம சாப்பிட்றதுலாம் அதிகமாக இருக்குது. ஜூஸை விட நம்ம அப்படியே சாப்பிட்றோம் பார்த்தியா, அதுதான் நம்மளுக்கு பலன் அதிகம். கண்டிப்பாக இதுமாரி பழம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடனே கட் பண்ணி சாப்பிட்ருங்க. அப்படி ட்ரை ஆனாலும் ஜூஸ் போட்டு குடிங்க. இது மாதிரி வீணாக்காதீங்க. எங்களுக்கு இது மாதிரி ஒரு பழமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அத்துட்டி போகலாம் வாங்க. இது மாதிரி டிஃபன் பாக்ஸ் வந்து டைட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ காலி டப்பான்றதால உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். நம்ம சாய்ச்சி திறந்துக்கிட்டோம். இதே நம்ம ஏதாவது லிக்விட் பொருள் மாதிரி என்ன வச்சுருந்தா திறக்கும்போது சாய்ச்சி அதில் இதில் ஊற்றி கீழே ஊற்றி சிந்தி போயிடும். திறக்கவும் ரொம்ப சிரமம் அதிகமாக இருக்கும். அதை வந்து ஈஸியான முறை நம்ம ஈஸியான முறை எப்படி திறக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் எண்ணெயை அந்த கவர் மூடி இருக்குது இல்லையா, அது உள் சைடு வந்து நல்லா வந்து தடவி விட்டுக்கிட்டேன். அதேமாதிரி அந்த அடியோட கிண்ணம் இருக்குது இல்லையா, அதுலேயும் நான் லைட்டாக வந்து ஆயில் போட்டுக்கிட்டேன். இது மாதிரி நம்ம போட்டு நம்ம ஏதாவது பொருள் வைக்கும்போது லிக்விடாக மாதிரி வைக்கும்போது திறக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் திறக்கலாம். இல்லைன்னா நம்ம ரொம்பவும் சிரமம் பண்ணி திறக்கும்போது நகைலாம் எத்தனை டைம் எனக்கு நகம் உடஞ்சிருக்கு. கண்டிப்பாக வந்து இது மாதிரி டைட்டாக இருக்கிறத இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி சுகர் தான் வச்சுருந்தேன். நீங்கள் லிக்விட் வச்சுருக்கும் போது இது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு கிளாஸ் கூட இது மாதிரி ஒன்றோட ஒன்று நம்ம கழுவி வச்சுருக்கும் போது அதுவும் அதே மாதிரி தான் துருவி ஏறின மாதிரி இருக்கும். அதுவும் இதே மெத்தட் நம்ம எண்ணெயை விட்டு இதே மாதிரி எடுத்துக்கலாம் ஈஸியான முறையில்.
வாங்க நம்ம அடுத்த டிப் போகலாம். மிக முக்கியமான டிப்ஸ் சொன்னேன் இல்லையா, அதுதாங்க. சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னோம் 65 போடுறதுக்கு, போன்லெஸ் சிக்கன். அது வாங்கிட்டு வந்தபோது அவங்க வந்து பெரிய பெரிய பீஸாக கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டில் வந்து வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை, அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா தெரிஞ்சது எங்கள் வீட்டில் வந்து அருவமனை இல்லை, அதனால் வந்து சாப்பிங் போர்டில் பண்ண முடியாது. ஏன்னா அது சாமிக்கு நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணும்போது அதையே நம்ம நான்வெஜ் செய்யக்கூடாதுன்றதுனால என்கிட்ட இல்லை. அப்போ யோசித்தேன். அப்புறமா எனக்கு ஒரு கொட்டாங்குச்சி இருந்துச்சு. சரி அந்த கொட்டாங்குச்சியை வச்சு நான் வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கிட்டேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதுன்ற மாதிரி நம்மளுக்கு வந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப எனக்கு கொஞ்சம் கூட வழுக்காமல் கொள்ளாமல் இவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்துடுச்சு பாருங்கள். இந்த கொட்டாங்குச்சியை நான் வந்து இப்போ வந்து சிக்கன் கட் பண்ணுறதா யூஸ் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ரொம்ப சிரமமே இல்லாமல் டக்கு டக்குன்னு அழகாக நம்மளுக்கு வந்துடுச்சு. சிக்கன் வந்து ஒரு சாஃப்டான பொருள் தானே, கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்ததுனால நான் இந்த டிப் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இதை மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த போர்டில் கட் பண்ணாமல் இல்லை அரோமா இல்லாதவங்களுக்கு இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கொட்டாங்குச்சி நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக நம்மளுக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் மசாலா சீக்கிரம் ஊறும் இல்லையா, குட்டி குட்டி பீஸாக மீடியமாக இருக்கும்போது நான் வந்து எல்லாம் அப்படியே எல்லாமே கொட்டாங்குச்சியில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வந்து அப்படியே இருந்துச்சு. கண்டிப்பாக இது மாதிரி வீட்டில் என்ன இருக்கோ அது டக்கு டக்குன்னு நம்ம வந்து யோசித்து யூஸ்ஃபுல்லாக நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் யூஸ் பண்ண மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது இதில் கட் பண்ணி செய்யும்போது ஈஸியாக இருந்துச்சு. குயிக்காக நம்மளுக்கு வேலையை நம்ம முடிச்சிட்டோம். பாருங்கள் எல்லாமே அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் மீடியமாக ஒரே மாதிரி ஒரே லெவலாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வாங்க நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து துருவோம். சீவலில் துருவும் போது அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி பீட்ரூட்டை சீவும் போது நம்மளுக்கு வந்து சிரமமாக இருக்கும். சீவலில் துருவிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம கையை வச்சு ஏதாவது நம்ம ஸ்கின்னு வந்து அதில் உறைஞ்சிட்டா நல்லா எனக்கு ஒரு ப்ளட்டு வந்து அந்த ப்ளட்டும் அந்த பீட்ரூட்டு கலரும் ஒரே மாதிரி இருக்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்மளுக்கு அடிப்பட்டது வலிக்கும் போது தான் தெரியும். சம்டைம் நம்மளுக்கு வலி ஏதோ ஒன்று சொல்லிட்டு நம்ம தெரியாமல் தேய்ச்சிட்டே இருந்தால் நம்ம ப்ளட்டும் பீட்ரூட்டும் ஒன்றா கலந்துரும். அது ரொம்ப சிரமமாக இருக்கும் நம்மளுக்கு. அது மாதிரி இல்லாமல் ஈஸியான அடி நம்ம இன்றைக்கி துருவ போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ண உடனே நான் வந்து கையில் கொஞ்சமாக சீவலை நான் திருவிக்கிட்டேன். நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குன்னு நம்ம கையில் சீவலாம். பாதி ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்பும்போது குட்டி ஆகிடும் இல்லையா, அப்போ நம்மளோட கையை சேர்த்து நம்மளுக்கு வந்து அடிப்படுற மாதிரி ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் ஈஸியான முறையில் ஃபோக் ஸ்பூன் இது மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்லா நல்லா வந்து கொஞ்சம் குத்தி வச்சுக்கோங்க. இது மாதிரி குத்திக்கிட்டு இது மாதிரி சீவிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான முறையில் பீட்ரூட் துருவிடலாம். பாருங்கள், நான் பாதிக்கு அப்புறம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்பூனில் குத்தி நான் வந்து துருவுறேன். நல்லா ஈஸியாக துருவிச்சு பாருங்கள், இவ்வளோ சீக்கிரமாக ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்பூனு சாதாரணமாக வளையிற மாதிரி இருந்தால் அது சரியாக செட் ஆகாது. இது கொஞ்சம் இது மாதிரி ஃபோக்கு இது மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தால் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் துருவுறதுக்கு பீட்ரூட்டு. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ குட்டியாக வரைக்கும் நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி கொடுத்தீங்கன்னா குட்டி ஸ்பூன் துருவி எடுத்துப்பாங்க. அடுத்து வாங்க டிப் போகலாம். வெங்காயம் இது மாதிரி வாங்கிட்டு வந்தோடனே பார்த்து வாங்க. இது மாதிரி வேறு பகுதி நிறைய இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அதை வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து முளை விட்டுடும். அந்த வெங்காயம் வந்து சீக்கிரம் முளைக்காமல் இருக்கணும் அப்படின்னா அந்த வேறு பகுதியெலாம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இது நீங்கள் சாதாரணமாக கையில் பிச்சு வச்சிட்டிங்கன்னா அந்த வேறு பகுதியை திரும்பவும் அது சீக்கிரம் வந்து முளை விட்டுடும். திரும்பவும் வந்து சீக்கிரம் முளைப்பு வராமல் இருக்கணும். அந்த வேறு பகுதியில் நம்ம வந்து வேறு ஒரு முறையில் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். கையிலே எதுவும் பிக்காமல் அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன், ஸ்லோ பண்ணிக்குவாங்க. அந்த வேறு பகுதி இருக்குது இல்லையா, லைட்டாக நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது அந்த சாம்பலாக ஆகிடும். அந்த வேறு பகுதி லைட்டாக தான் பண்ணணும், ரொம்ப நேரம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு வச்சு அப்படியே எடுத்துடணும். அப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து சிரமமாக இல்லாமல் சீக்கிரம் எடுத்துடுவோம். கலர் அந்த இது ஒரு வேர் பகுதி எல்லாமே சீக்கிரமாக நம்மளுக்கு முளை விடாது. அது மாதிரி ஹீட்டில் காமிக்கிறதுனால வெங்காயம் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வந்து கெட்டு போகாத இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக ஒரு தடவை காமிச்சாவே போதும், ஈஸியாக அந்த இதெல்லாம் விழுந்துருப்பாங்க. அந்த கேஸ் ஸ்டவ் மாதிரி எவ்வளோ விழுந்துருக்கு பாருங்கள். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.